பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், யாரோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களோடு நமக்கு இருக்கின்ற தொடர்புகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிற ஒரு உன்னதமான ஒரு மார்க்கம் என்பதை நானும் நீங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை, இஸ்லாமிய வழிகாட்டல்களை தன்னுடைய தோழர்களுக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். தோழர்கள் தவறு செய்கிற போது, தோழர்கள் அவர்கள் செல்கிற பாதை தவறான பாதையாக அமைகிற போது, அல்லது அவர்களுடைய நடத்தைகள் இஸ்லாத்திற்கு மாற்றமாக மாறுகிற போது நபி அவர்கள் மிக அழகிய வழிகாட்டல்களை அந்த தோழர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்பதை இன்று நாம் நபி அவர்களுடைய ஹதீசுகள் மூலமாக புரிந்து கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, அயலவர்கள், தன்னுடைய அயல் வீட்டில் வசிக்கக்கூடியவர்கள் அல்லது தன்னோடு ஒன்றாக வேலை பார்க்கின்ற, தனக்கு பக்கத்தில் அமர்ந்து வேலை செய்யக்கூடியவர் அல்லது தான் அமர்ந்திருக்கின்ற ஆசனத்திற்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர், பயணம் செல்கிற போது அந்த வாகனத்தில் தனக்கு பக்கத்தில் இருக்கிறவர் என்று தனக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றவர்கள், அயலவர்களோடு பக்கத்தில் இருக்கிறவர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக சிறப்பாக மிக அழகான முறையில் நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டல்களை முறையாக நாம் பின்பற்றுவோமாக இருந்தால் நிச்சயமாக அதைவிட ஒரு சந்தோஷம், அதைவிட ஒரு நிம்மதி நமக்கு ஒருபோதும் ஏற்படாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை 3 தடவைகள் அல்லாஹுவின் மீது சத்தியம் விட்டு சொல்கிறார்கள். வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின். அல்லாஹுவின் மீது ஆணையாக ஒரு மனிதன் பரிபூரண முஃமினாக மாற முடியாது. அல்லாஹு மீது ஆணையாக ஒரு முஃமின் பூரணமான பரிபூரணத்துவம் மிக்க ஒரு இறை விசுவாசியாக மாற முடியாது என்று 3 தடவைகள் 3 முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியம் செய்துவிட்டு அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். கீல ஒமன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஈமான் கொள்ளாத, முஃமினாக மாற முடியாத, பரிபூரணமான முஃமினாக ஆக முடியாத, முஃமினாக ஆகுவதற்கு, முஃமினாக தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அருகதையற்ற அந்த மனிதன் யார் என்று அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லதி லா யஅமன் ஜாருஹு பவாஇகஹு, அல்லதி லா யஅமன் ஜாருஹு பவாஇகஹு. யாருடைய அயல் வீட்டுக்காரன், யாருடைய பக்கத்து வீட்டுக்காரன் தன்னுடைய மோசடி, தன்னுடைய நெருக்குதல்கள், தொந்தரவு, கஷ்டங்களில் இருந்து ஈடேற்றம் பெறாதவனாக இருக்கிறானோ அவன் பரிபூர்ணமான முஃமினாக மாற முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். யாருடைய அயல் வீட்டுக்காரன் தன் மூலமாக கஷ்டப்படுகிறான், தன் மூலமாக நோவினைக்கு உள்ளாகிறான், மன ரீதியாக உள ரீதியாக பாதிக்கப்படுகிறான் என்றால் நிச்சயமாக அவன் உண்மையான இறை விசுவாசியாக இருக்க முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஆணித்தரமாக 3 முறை அல்லாஹுவின் மீது சத்தியமிட்டு சொல்கிறார்கள் என்றால், நமக்கு மிக அருகாமையில் இருக்கின்ற, நம்மோடு ஒன்றாக வேலை பார்க்கின்ற, நம்மோடு ஒன்றாக பயணிக்கின்ற, நம்மோடு காலாகாலமாக நமக்கு அருகாமையில் நமக்கு பக்கத்தில் வசிக்கிற அந்த உறவோடு, அந்த மனிதர்களோடு நாம் எவ்வாறு நம்முடைய உறவை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக நமக்கு வழிகாட்டுகிறார்கள். மற்றும் ஒரு சந்தர்ப்பத்திலே சொல்கிறார்கள், மா ஸால ஜிப்ரீலு யூஸீனி பில் ஜாரி ஹத்தா ஸனன்து அன்னஹு சயுவர்ரிசுஹு. அன்புக்குரியவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருமுறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து நபி அவர்களிடத்திலே ஒரு வசியத் செய்கிறார்கள். அயலவர்கள் குறித்து, அண்டை வீட்டுக்காரன் குறித்து நபி அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வசியத் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் நினைக்கிற அளவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அயல் வீட்டுக்காரரை, பக்கத்து வீட்டுக்காரரை அனாந்தர சொத்திலே பங்கு கொடுக்க சொல்லிவிடுவார்களோ என்று நான் எண்ணுகிற அளவுக்கு மிக கடுமையாக அயலவர்களை, அண்டை வீட்டுக்காரர் குறித்து நபி அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வசியச் செய்து கொண்டிருந்தார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நம்மை பற்றி மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நம்முடைய அயலவர்களிடத்திலே விசாரிக்கிற போது நம்மை பற்றி மிக துல்லியமாக அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஒரு வீட்டிலே நாம் திருமணம் பேசப் போகிறோம், ஒரு வீட்டிலே மணப்பெண்ணை தேடப் போகிறோம் என்றால் அந்த வீடு அமைந்திருக்கிற அக்கம் பக்கத்திலே அவர்களை பற்றி விசாரித்தால் அவர்களை பற்றி மிக நுணுக்கமான அறிமுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற அளவுக்கு அயல் வீட்டுக்காரர்கள் நம்மை அறிமுகம் செய்கிற, நமக்கு முகவரி கொடுக்கிற மிக நெருக்கமானவர்கள் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய அயல் வீட்டுக்காரர்களோடு நமக்கு இருக்கின்ற அந்த தொடர்பு நம்மை அல்லாஹ்விடத்திலே உண்மையான இறை விசுவாசியாக, ஈமானில் நாம் எவ்வளவு தூரம் பூரணத்துவம் அடைந்திருக்கிறோம் என்பதை எடுத்து காட்டுகின்ற ஒரு உறவு பாலம் நம்முடைய அயல் வீடு என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்வோம். அல்லாஹுடைய தூதருடைய அந்த வழிகாட்டலை நாம் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்கிற போது நிச்சயமாக நாளை மறுமையில் இலகுவாக சுவனம் செல்கிற பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவான் என்பதை புரிந்து கொள்வோம். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.